அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது தந்தைக்கு மரியாதை செய்வோம் பொதுவாக தந்தைகளின் இறுதி காலம் பெரும்பாலும் மௌனத்திலும் தனிமையிலும் சில சமயம் ஒதுக்கி வைக்கப்படும் புறக்கணிப்பிலும் கழிய நேரிடுகிறது என்பது வருத்தத்திற்கு உரியது இதனால்தான் தந்தையர்கள் தாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் முற்றாக ஓய்வு பெற்று மூளைக்கு செல்வதற்கு முன்னர் மரணித்துவிட வேண்டுமென்றும் நினைக்கின்றனர் குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து ஓடான பின்னர் அவரை கௌரவமாக வாழ வழி செய்ய வேண்டும் மூளையில் இருத்தி மௌனத்தில் ஆழ்த்தி மூன்று வேளையும் சாப்பிட்டுவிட்டு பேசாமல் கிடந்தால் போதும் என்ற மனப்பான்மையுடன் தான் பல பிள்ளைகள் தந்தையரை நடத்தி வருகின்றனர் வயதான தந்தை தன் குடும்பத்தினரிடமிருந்து மிக கொஞ்சமாகத்தான் கேட்பார் ஏனென்றால் கேட்டு பழகாத குடும்பத் தலைவராக இருந்தவர் கொடுக்க மட்டுமே தெரிந்து வைத்திருந்தவர் எனவே வயதான காலத்தில் வாய் திறந்து கேட்க மாட்டார் குடும்பத்தினர்தான் அவரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும் வாசிக்கும் பழக்கம் உள்ளவரானால் குறைந்தபட்சம் வார பத்திரிகையாவது வாங்கி கொடுங்கள் சில்லறை செலவுக்காக கொஞ்சம் பணமும் கொடுங்கள் மூளையில் அமர்த்தாமல் சிறிய வேலைகளை கொடுங்கள் பேரன் பேத்திகளை அவரிடம் இருந்து பிரிக்காதீர்கள் அவர்கள்தான் தந்தையால் கொண்டாடப்படும் செல்வங்கள் குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்தவர்க்கு இப்போது உங்கள் காலம் பார்த்து பார்த்து செய்வதற்கு ஒருவர் மறைந்த பின்னர் அதை செய்யவில்லையே இதை செய்திருக்கலாமே என்று எண்ணி புலம்புவதை விட அவர் உயிருடன் இருக்கும்போதே தந்தையின் இறுதி காலம் அமைதியாக கழிவதற்கு வழிவகை செய்யுங்கள் வயதானவர்களுக்கு தனிமை மிக கொடுமையானது ஒரு சிறிய வானொலியை வாங்கி கொடுங்கள் முடிந்தால் தனி டிவி இல்லையில் உங்களுடன் அமர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்க விடுங்கள் தன் மனைவியை இழந்த தந்தையின் தனிமை மிக மிக கொடுமையானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பெண் ஒரு கணவனை இழந்தால் அவரால் அதை ஜீரணித்து தன் பிள்ளைகளுடன் போய் சேர்ந்து கொள்வாள் பெண் சூழலுக்கு ஏற்றார் போல் வளைந்து கொடுத்து வாழ்பவள் குடும்பத்தலைவன் அதிகாரம் செலுத்தியவன் சம்பாதித்தவன் பிறர் மதிப்பிற்கு உரியவன் என்றெல்லாம் வாழ்ந்துவிட்ட தந்தை தன் அதிகாரமும் அன்பும் நெருக்கமும் காட்டக்கூடிய மற்றும் எது வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனைவியை இழந்த பின் கையறு நிலைக்கு ஆளாகி விடுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் இவற்றை உணர்ந்து தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள் அவர் கௌரவிக்கப்பட வேண்டியவர் ஒவ்வொரு மகனும் மகளும் கேட்டு உணர வேண்டிய பதிவு இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள் என்ன நண்பர்களே இந்த பதிவு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ನನ್ಜಿ ನಂಬೆ